ஜோர்ஜில் வந்துட்டு இன்னைக்கு டூ டேஸ் ஆகுற இன்னைக்கு நான் வந்து ஜோர்ஜால பத்துமின்னு சொல்லி சிட்டியில தான் இருக்கேன் பத்துமில் இருக்கிறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் பத்துமிஷோட்டோ ருஷ்டவாலி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி இந்த யூனிவர்சிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுறேன் ஓகே இந்த மெயின் ஹைலைட் என்னன்னா நம்ம யூனிவர்சிட்டியில் டியூஷன் ஃபீஸ் வந்து கம்மி தான் பெர் இயர் டியூஷன் ஃபீஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் தான் இருக்கேன் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ்ன்னு சொல்லும் போது நம்ம நாட்டில் காசு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு ஃபோர் லேக் அந்த ரேஞ்சில் தான் இங்கே டியூஷன் ஃபீஸ் இருக்கேன் இந்த யூனிவர்சிட்டி வந்து நம்ம சீஷோர்ல தான் நான் லொக்கேட் பண்ணியிருக்கேன் அந்த இடம்லாம் அவ்வளோவும் சூப்பராக இருக்கும் தென் த மெயின் திங் என்னென்னா இப்போ சவுத் இருந்து இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்னோ நம்ம பேலன்ஸ் யூனிவர்சிட்டியெல்லாம் பார்க்கும்போது இங்கே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு தான் இருக்கேன் நம்ம ஜோர்ஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம கோர்ஸ் டியூரேஷன் வந்து டோட்டலா சிக்ஸ் இயர்ஸ் தான் அதுல ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் பிளஸ் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் அப்படிதான் வரும் நேஷனல் மெடிக்கல் கமிஷன் சொல்லியிருக்க எல்லா கண்டிஷனும் மீட் பண்ற ஒரு யூனிவர்சிட்டி தான் பார்த்து ஷோட்டோ ரிஸ்டோ வாலி ஸ்டேட் மெடிக்கல் யுனிவர்சிட்டி அது தவிர நம்ம யூனிவர்சிட்டி வந்து டபிள்யூஎஃப்எம் இ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இசிஎஃப்எம் ஜி இசிஎஃப்எம் என்னன்னா நம்ம அமெரிக்கோட எக்ஸாம் எழுதுறதுக்கு எஜுகேஷன் கமிஷன் ஃபார் ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் சொல்லி ஒரு அப்ரூவல் வேணும் அந்த எல்லா அப்ரூவலும் இருக்க யூனிவர்சிட்டி தான் ஆஹ் நம்ம பத்துமிஷோட்டூர் உஷ்டவாரி ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சோ அதனால நம்ம இங்க படிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து உலகத்துல எங்க வேணாலும் போய் பிஜியும் பண்ணலாம் இல்ல உங்களுக்கு அங்க ஒர்க் பண்ணோனாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது நம்ம ஜோர்ஜியால வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் பாகும் ரெண்டு ஆப்ஷன் தான் வரைக்கும் நமக்கு பயம் வந்து டெல்லி டிராவல் பண்ணலாம் இல்லனா வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து கெல்ஃப் கண்ட்ரி வழியும் நம்ம வரலாம் ஓகே இப்போ டெல்லி வழி வரோம்னா நம்ம டைரக்ட் ஃப்ளைட் இருக்கேன் டிப்ளி சித்தா நம்ம கேபிடல் சிட்டி கேபிடல் சிட்டியில வந்துட்டு நமக்கு அங்க இருந்து பை ரோடோ இல்லனா நமக்கு டொமஸ்டிக் ஃப்ளைட் இருக்கு இது எடுத்துட்டு நம்ம வந்து பத்துமி வரலாம் இல்ல நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பாக்கு வழி டிராவல் பண்ணலாம் பக்கூல இருந்து நம்ம டைரக்டா பத்துமிக்கு ஃப்ளைட் இருக்கீங்க ஓகே தென் த நெஸ்ட் ஆப்ஷன் வந்து துபாய் ஷார்ஜா அந்த மாதிரி கண்ட்ரி போய் அங்கிருந்து வரதான் நெஸ்ட் ஆப்ஷன் ஓகே ஸோ இந்த மாதிரி எப்படி பார்த்தாலும் நம்ம சென்னையில இருந்து பார்க்கும்போது மேக்ஸிமம் சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் தான் டோட்டல் டிராவலிங் ஹவர்ஸ் இருக்கு அதுக்கப்புறம் வந்து நம்ம டோட்டல் எக்ஸ்பென்ஸ் டிராவல் எக்ஸ்பென்ஸ் பார்க்கும்போது மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் தான் நம்ம டோட்டலா டிராவலிங் எக்ஸ்பென்ஸ் வரும் ஓகே ஸோ நம்ம வந்து டோட்டலா டோட்டல் டியூஷன் ஃபீஸ் பார்க்கும்போது இயர்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் ரூபாய் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் தான் டோட்டல் ஃபீஸ் வரும் ஸோ ஃபீஸ் தவிர நம்ம வந்து லிவிங் கோஸ்ட் பார்க்கும்போது பெர் வந்து ஒரு டூ பிஃப்டி டாலஸ் தான் லிவிங் கோஸ்ட் டூ ஃபிஃப்டி டாலர்ஸ் தான் நம்ம ஊர்ல அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ரூபீஸ் ஓகே இப்போ ஜோர்ஜால வந்து பட்ஜெட்டிவ்வா உங்களுக்கு வந்து எம் பிபிஎஸ் படிக்கணும் நான் ஒரு தாராளமா பிஎஸ்சி உங்களுக்கு சூஸ் பண்ணலாம் அதுக்கு பிறகு வந்து இப்போ ஜோர்ஜால வந்து எஸ்பெஷலி பத்தூமில வந்து நம்ம உங்களுக்கு வந்து நம்ம ஹாஸ்டல் இருக்கேன் அதுக்கப்புறம் வந்து ஃபுல் டைம் ஸ்டாஃப் எல்லாருமே இருக்கேன் ஓகே அதனால வந்து அட்மிஷன் போடுறதுக்கு உங்களுக்கு எந்த கவலையும் வேணும் அவ வந்து பிஎஸ்சில வந்து உங்களுக்கு எம் பிபிஎஸ் அட்மிஷன் தேவைன்னா ஸ்க்ரீன்ல காரண நம்பர்ல கூப்பிடுங்க